தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. இப்போ கருங்காலி மாலை போட்டுட்டா அப்புறம் எந்த பிரச்சனையும் வராதுங்களாமா, ஜம்முன்னு இருப்பாங்களாமா, ஸோ நம்ம கெட்டதெல்லாம் நீக்கி கொடுக்குங்களாமா அப்படின்லாம் இப்போ வந்து பொருளை கிளப்பி அந்த இவர் போட்டாருங்க, அவர் போட்டாருங்க, நம்மளும் போட்டுக்கலாங்க. அப்படி கருங்காலி மாலை போட்டிங்கன்னா அப்புறம் நாலுலேருந்து அப்புறம் நீ கோட்டிச்சோரனாகி போடுவீங்களா சொல்லுங்கள். அப்படின்னா அவன் கடன் வாங்கி போட மாட்டானுங்களா சொல்லுங்கள். அதெல்லாம் வியாபார உத்திக்காக பண்ணப்பட்டதுங்க. இப்போ எப்படி அச்சத்தீத்தில் நகை எடுத்தால் நகைச்சேருன்னு ஒரு பொருளை கிளப்பி விட்டாங்க. ஸோ அது போல தாங்க இதுவும். கருங்காலி அப்படின்றது வந்து சிதில் சிதிலாக செதுக்கணுங்க. செதுக்கி கலசத்தில் வைக்கக்கூடிய ஒரு பொருளுங்க. கெட்டதை நீக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். கருங்காலின்றது வந்து ஒரு கெட்ட சக்திகளை நம்ம ஆளுமை பண்ணாமல் இருக்கும். கருங்காலி மாலை போட்டால் அப்படியே பெரிய கோட்டிச்சோரன் ஆகிடுங்க, வசதி வாய்ப்பு வந்து கொட்டி போடும் அப்படின்றதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. இதுவும் தவறாக சித்தரிக்கப்பட்ட ஒரு விஷயமே, புரியுதுங்களா? அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. இதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே கருங்காலி மாலை போட்டுட்டு அப்புறம் திரும்பலாங்க. மறுநாள் பலன் நமக்கு கிடச்சிரும் இல்லைங்களா? அதனை விற்பவர்களுக்கு வேண்டுமானால் நல்ல பலன் கிடைக்குமோ ஒழிய நமக்கு கிடைக்காதுங்க. அதை கருங்காலி அப்படின்னா நம்மளை காலி பண்ணி போடுங்க. அதனால் அதெல்லாம் மாலை போடுறதுனால பெரிய எந்த மாற்றமும் இருக்காதுங்க. மாலை போட்டவங்களை வேணால் கேட்டு பாருங்க. பலன்கள் கிடைக்கும் என்று நம்முடைய சாஸ்திரத்தில் எதுவும் சொல்லப்படலைங்க. ருத்ராட்சம் மற்றும் துளசி மாலை அணிகிறதும் ரொம்ப ஆச்சாரமாக இருக்கணுங்க. அதுவும் ருத்ராட்சம் கூட ஒரு கணக்கில் எடுத்துக்கலாங்க. துளசி மாலைலாம் பெருமாளுக்கு உகந்துங்குதுங்க. ரொம்ப பயபக்தியாக ஆச்சாரமாக இருக்கணுங்க. இல்லைன்னா நமக்கு நிறைய பாதகத்தை கொடுத்து போடுங்க. இப்போ தேவையில்லாமல் பண்ணக்கூடாதுங்க. ஏதோ பண்ணுறாங்க செய்கிறாங்க, ஸ்டைலுக்கெல்லாம் பண்ண வேண்டாங்க, புரியுதுங்களா? அப்போ நீங்கள் தான் அனுபவிக்கணுங்க. துளசி மாலையை வேண்டுமானால் அணிந்து கொள்ளலாம், தவிர கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. கருங்காலி மாலையை பற்றிய குறிப்புகள் எதுவும் அந்த அணிஞ்சால் தோஷங்கள் அப்படின்ற மாதிரிலாம் ஒன்றும் சொல்லப்படலைங்க. ஏதோ ஒன்று அப்படி சும்மா இருக்கிறதுக்கு ஏதோ ஒன்று பண்ணணும் இல்லைங்களா? அந்த மாதிரி பண்ணி விட்றது தாங்க இது. ஸோ அதனால் நிதர்சனமான உண்மைன்னு ஒன்றும் கிடையாதுங்க, புரியுதுங்களா? அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.